தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
எது மறை? மறைன்னு சொல்றது எது மறையாக இருக்கும்? நான் மறைகள்னு சொல்லக்கூடிய வேதங்கள் அதுக்கும் முன்னால் இருந்ததை பற்றி பேசும். அப்போ எது அனாதி அப்படின்னு பார்க்குறப்ப மூணு அனாதி தான். மூணு அனாதினா என்ன அர்த்தம்னா, அனாதி அப்படின்னா இதை எங்கேயுமே யாரும் உருவாக்கலை, இது எங்கேயுமே அழியவும் படாது. அப்போ இந்த ஆன்மா இருப்பாக இருக்கிறது. ஏன் இருப்பாக இருக்கு அப்படின்னா, இது வந்து ஆற்றல் என்ன ஆகாதுங்க. அப்போ ஆற்றல் அழியாமல் இருக்கும் பொழுது அது ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். இறைவன் நம்மளை படைக்கவே இல்லை. எங்கே எந்த சான்றுகளும் இறைவன் படைச்சதுக்கான எந்த ஆன்மீகத்திலையும் சான்றுகள் கிடையாது. இறைவன் என்ன செய்யறாருன்னா, நான் எல்லாரும் ஒன்றா இருந்தோம், நீ நல்லா இல்லை, நீ போய் ரெடி ஆகிட்டு வான்னு சொல்லி ட்ரைனிங் கொடுக்குறாரு. அப்ப மேலே எதுக்கு போறோம்?
இப்ப நம்ம ரெடி ஆகி மேல போறோமா சார்?
நம்ம தான் மேலே தானே இருக்கிறோம், எங்க மேலே போறோம்? நீங்க திருப்பி சினிமா படம் மாதிரி யோசிக்க கூடாது இல்லைங்களா? கடன் வாங்குறீங்க, இல்லைன்னா கடன் கொடுக்குறீங்க, இல்லைன்னா சம்பாதிக்கிறீங்க, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, பிசினஸ் பிரச்சனையாகவே போயிருக்கு சார். பிரச்சனையாக இருக்கிறனால தான் அது பிசினஸ் இல்லைங்களா?
<laughs>
ஆனால் ஊரில் கேம்பரா பண்ணுவான். அப்போ அதை கடக்கிற தன்மை இருக்கு இல்லையா, அந்த கடந்து போகக்கூடிய தன்மை. இப்போ 36 தத்துவங்களையும் கடந்து நிற்கிறது. அது வந்து தத்துவ நிக்கிரகம் செய்தல். இன்னைக்கு கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், இறைவன் இந்த பிரபஞ்சத்தையே prabanjam என்ற கடையை சாத்தி விட நினைத்து கொண்டிருக்கிறான், உயிர்கள் அனைத்தும் பேராசையால் பேரிரைச்சலுடன் இயங்கிக்கிட்டே இருக்கிறதுன்னு போட்டிருக்கு. நம்மளுடைய ஆசையினால தான் இந்த உலகம் இயங்குது. காரணம் என்ன? இந்த ஆசையினால தான் அறிவு வளரும். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஏதோ ஒரு நாளிதழை படிச்சுட்டு ஆன்மீகத்தை புரிஞ்சுக்க முடியாது, ஒரு புத்தகத்தை படிச்சாலும் புரிஞ்சுக்க முடியாது. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, ஏதாவது ஒரு ஆச்சரியன் உதவியுடன் உனது மூன்றாம் கண்ணை திறந்து கொள், அதன் பிறகு எல்லாம் உனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுங்கிறார். மூன்றாம் கண்ணுனா உட்காந்துக்கிட்டு இந்த இடத்துல கை வச்சலாம் இல்லை.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்
வணக்கங்க, IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார். பொதுவாகவே வந்து நேயர்கள் வந்து நிறைய பேர் பயந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த விஷயம் வந்து karma அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சார்.
ஓகே,
ஏன்னா karma வை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து பகிரப்படுது. அதுல எந்த விஷயங்களை எடுத்துக்கலாம், எந்த விஷயத்த வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் தெரியல. இன்னொன்று karma அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அந்த karmaல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல இருந்து தப்பிக்க ஏதாவது எளிய வழி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
எளிய வழினா ஏதாச்சும் ஃபேனுக்கு லைனை கூட மாற்றி கொடுக்குறோமா இல்லைங்களா?
<laughs>
சரி, ஓகே. நம்ம ரெண்டு பேரும் ஒரு கேள்வி பதில் செஷன்ஸ் மாதிரி போயிடலாம்.
Okay sir.
இப்போ பேசிக்காக இது வந்து நான் சொல்கிறது இல்லை, இதுக்கு முன்னால் அந்த சித்தர்கள் யாரெல்லாம் நீங்கள் சித்தர் நம்புறீங்க அப்படின்னா, யூடியூப்பில் வர ஜோசியர்லாம் நீங்கள் சித்தர் நம்பக்கூடாது இல்லைங்களா? இதுக்கு முன்னால் சொன்ன சித்தர்கள் திருமூலர், மாணிக்கவாசகர், வள்ளுவர், இன்னும் நிறைய பேர், பிரபந்தங்கள், நவநீதங்கள், கைவல்யங்கள், இது எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் சாரம்னு நம்ம எடுத்துக்கோமே. இதில் உங்களை யார் படைச்சது?
என்னுடைய கேள்வி, இப்போ கேள்வி பதிலாக தானே போகிறோம் இல்லைங்களா? உங்களை யார் படைச்சதுன்னு நீங்கள் நம்புறீங்க? அதாவது நீங்கன்றது வந்து நீங்கள் இல்லை, பொதுவாக மக்கள். இல்லைன்னா நான் அப்படிங்கிறப்ப இது இறைவன் படைச்சாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா? ஒரு பொருள் படைக்கப்பட்டால் அல்லது ஒரு பொருள் உருவானால் அந்த பொருள் வந்து அழிஞ்சிரும். அதான் வந்து சயின்ஸ். அப்போ எது அழியாது அப்படின்னா எது உருவாக்கப்படவில்லையோ அது அழியாது. அப்போ இங்கே எது உருவாக்கப்படாமல் இருக்குது இந்த உலகத்தில், பிரபஞ்சத்தில், அண்டத்தில் அப்படின்ற கேள்வி இருக்குது.
எல்லாமே உருவாக்கப்பட்டு தானே சார்?
அது அப்போ இருக்கு இல்லைங்களா? அப்போ இதுக்கு அப்போ ஆன்மீகத்துக்குள்ளே போகணும். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, aanmeegam அப்படிங்கிறது நான் சொல்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக மறுப்பாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் துவங்கி கடவுளை ரொம்ப டீப்பாக நம்புறவங்க வரைக்கும் எதையாச்சும் ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு அதைத்தான் ஆன்மீகம்னு அவங்களும் நம்புறாங்க, இவங்களும் நம்புறாங்க. அப்போ இங்கே என்ன டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப போகிறப்ப இங்கே இப்போ ஒரு ஆற்றல் அழிவின்மை கோட்பாடு அப்படிங்கிறத ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னால் நம்ம புக்கிலலாம் வந்திருக்கு, அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. வள்ளலார் 200 வருஷத்துக்கு முன்னால் அவருடைய உரைநடை வசன பகுதியில் என்ன போட்டிருக்காருன்னா, ஆன்மா என்பது சிற்றணு வடிவிடன், சிற்றணு, ஓகேங்களா, சிற்றணு வடிவிடன், ஆன்மா என்பது அழிக்கவும் ஆக்கவும் படாது, அது அனாதின்னு எழுதிக்கிறார். அப்போ அனாதி எது அப்படின்ற கேள்வி. நான் சொல்றது எதுவுமே வார இதழ்லையோ மாத இதழ்லையோ வர்றது கிடையாது. நான் சொல்றது ரொம்ப டீப்பாக எது மறை, மறைன்னு சொல்றது எது மறையாக இருக்கும், நான் மறைகள்னு சொல்லக்கூடிய வேதங்கள் அதுக்கும் முன்னால் இருந்ததை பற்றி பேசுகிறோம். அப்போ எது அனாதி அப்படின்னு பார்க்குறப்ப மொத்தம் 3 அனாதி. 3 அனாதி தான். 3 அனாதினா என்ன அர்த்தம்னா, அனாதி அப்படின்னா இதை எங்கேயுமே யாரும் உருவாக்கலை, இது எங்கேயுமே அழியவும் படாது, ஓகேங்களா? அப்போ இது வந்து எப்பயுமே இருக்கு. எப்பயுமே இருக்கு அப்படிங்கிறப்ப இது எப்போ காலம் தோன்றுச்சோ அதுக்கு முன்னாலே இருக்கு. அப்போ காலம்ன்றது எப்போ உருவாச்சுன்றதான் பேசுவோம். அப்போ காலம் தோன்றுறதுக்கு முன்னாலே இருக்கு. இது வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னா, பதி, பசு, பாசம்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு உள்ள இருக்கிறது பதி, கோயிலில் உள்ள இருக்கு இல்லையா, அது பதி.
ஆமா சார்.
நடுவில் ஒரு நந்தி இருக்கு பார்த்தீங்களா, அது பேர் பசு. பலிபீடம் என்பது பாசம். பலிபீடம்னு ஒன்று இருக்கும். இந்த இவ்வளோ பெருசுக்கு அப்படி பண்ணி கொத்துக்கட்டை மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க கருப்பு கலரில், ஓகேங்களா? பலிபீடம் என்பது பாசம். அப்போ இந்த மூணும் அனாதி. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவன், ஆண்டவன்கிறது இங்கே ஆள் கிடையாது, இது ஒரு கான்சியஸ், ஓகேங்களா? இது வந்து என்னன்னா ஒரு ஆற்றல்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆற்றல், அதோட சேர்ந்து பல ஆற்றல்கள், அதோட சேர்ந்து அந்த ஆற்றல்களுடைய துரிசுன்னு சொல்றாங்க. துரிசுன்னா அழுக்கு, இதுவும் சேர்ந்து பிறகுது. அப்ப அழுக்கு இல்லாத ஆற்றல் வந்து ஆண்டவன், அழுக்கு நிரம்பிய ஆற்றல்கள் வந்து ஆன்மா. அப்ப இதெல்லாம் எப்போ உருவாச்சு?
காலம் தோன்றதுக்கு முன்னாடி.
எப்ப உருவாச்சு? இது உருவாகவே இருக்கு, ஓகேங்களா? இது எல்லாமே அனாதி. அப்ப இந்த இறைவனுக்கும் இந்த ஆன்மாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதுல வந்து இப்போ உங்களுக்கு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு நீங்க வந்து ஒரு ரொம்ப நாளா ஒரு பீரோக்குள்ள செயினை பூட்டி வச்சிருக்கீங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த செயின் எடுக்கிறீங்க, அது என்னவா இருக்கும்? அப்படியே பளபளன்னு இருக்கும். அந்த பீரோவிலேயே அந்த செயினுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு காமாட்சி விளக்க வச்சிருக்கிறீங்க, அதை எடுக்கிறீங்க, அது என்ன இருக்கும்?
அது ஒரு மாதிரி கலர் மங்கின மாதிரி.
ஏன் மாறுது அது?
ஏன்னா அது தங்கம், அது இது இல்ல சார்.
அது ஏன் தங்கம்னா அது அப்ப அது இயற்கையிலேயே கழிவு உள்ளது. பித்தளை என்பது இயற்கையிலேயே மலம் உள்ளதுன்னு சொல்றாங்க. பொண்ணுக்கு என்ன இல்லை? மலம் இல்லை. அதனால வந்து அது எப்பயுமே பொண்ணாகவே இருக்கு. இது வந்து பித்தளையில செம்பு களிம்பு ஏறிடுது, பச்சை கலர்ல மாறிடுது. அப்ப இரும்புல துரு ஏறிடுதுன்ற மாதிரி அதுவே துருசுங்கிறது தான் துருன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இப்ப என்ன ஆகுதுன்னா, ஆன்மா என்ற அந்த அந்த சிற்றணு வடிவனன் ஆற்றலாக இருக்கு. அந்த ஆற்றல் ஏதோ ஒரு துரிசினால் அது துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன துன்பம், எனக்கு என்ன துன்பம்னா, என்னுடைய துன்பம் உங்களுக்கு புரியாது, உங்களுடைய துன்பம் எனக்கு புரியாது. அப்போ ஆன்மாவுடைய துன்பம் ஆன்மாவுக்கு தான் தெரியும். அப்போ இந்த ஆன்மா இருப்பாக இருக்கிறது. சரிங்களா? நான் சொல்றது இருப்பாக இருக்கு. ஏன் இருப்பாக இருக்கு அப்படின்னா, இது வந்து ஆற்றல் என்ன ஆகாதுங்க. நம்ம படித்த சயின்ஸ் படி என்ன ஆகுது? ஆற்றல் அது அப்படியே தானே இருக்கும்.
அழியாது. ம்.
அப்போ ஆற்றல் அழியாமல் இருக்கும் பொழுது அது ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். ஆனால் ஆண்டவன்கிற ஆற்றல் என்ன செய்யுதுன்னா, எதை பற்றியும் யோசிக்காம அப்படியே இருக்கும். அது வந்து காமா இருக்கு. ஆனால் நம்ம ஜீவன் எனப்படக்கூடிய ஆற்றல் ஏதாச்சும் ஒன்று டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யறாரு, இப்போ வந்து இது துன்பத்தில் இருக்கு ஆன்மா. நான் சொல்றது கொஞ்சம் டீப்பாக புரிய வேண்டிய சப்ஜெக்ட் இது. நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் சொல்லி தர மாட்டாங்க. அந்த ஆன்மா துன்பத்தில் இருக்கு. அந்த துன்பத்தை போக்குவதற்காக இப்போ நீங்கள் வந்து ஒரு தலைவலியோட டாக்டர்கிட்ட போறீங்க. டாக்டர் என்ன செய்வார்?
தலைவலிக்குது செக் பண்ணி பார்த்துட்டு ஊசி போடுவாரு.
பெயின் கில்லர் கொடுப்பார்.
ம்.
அது வந்து ஒரு மயக்கத்தை கொடுக்குறது, அந்த வலியை மறக்க வைக்கிறது.
ம்.
அப்போ இறைவன் என்ற அருள் ஆன்மா என்ற சிற்றணு வடிவனனுக்கு சில ஒரு பவரை கொடுக்குது. எதுக்கு? மயக்கத்தை கொடுக்குது. எதுக்குன்னா, இந்த ஆணவம்னு சொல்லக்கூடிய மலம் ஆன்மா கிட்ட இயற்கையாகவே இருக்கு. அந்த ஆணவ மலத்திலிருந்து வரக்கூடிய துன்பங்கள், அவத்தைகளை இந்த ஆன்மா மறந்துருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு சில பவர்களை கொடுக்குறாரு, சில வேலைகளை கொடுக்குறாரு. ஆனா இறைவன் ஏன் ஆணவத்தை நீக்கியிருக்கலாம் இல்லையா? ஆணவத்தை என்ன செஞ்சிருக்கலாம்? ஆன்மாட்டிருந்து நீக்கியிருக்கலாம். ஏன் இறைவன் நீக்கல அப்படின்னா, ஆன்மா எப்படி இருந்துகிட்டே இருக்கோ, இறைவன் எப்படி இருந்துகிட்டே இருக்கிறாரோ அதே போல ஆணவமும் என்ன ஆகிட்டு இருக்கு, இது என்ன ஆகாது, அழியாது.
இருந்துகிட்டே
அப்ப இறைவனால் இதை அழிக்க முடியாது. அப்ப இதை அழிக்கவும் முடியாது. அப்ப இது உங்களோடயே இருக்கும். இதனுடைய துன்பங்கள் உங்களுக்கு நீங்கி என்ன மாதிரி நீங்க ஆகணும் அப்படின்னா, இதனுடைய படிநிலைகளை கலந்து, அப்ப ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்ற முடியும்.
மாற்ற முடியும்.
அப்ப இந்த ஆணவம் என்ற ஆற்றல் இப்ப என்னன்னா, ஆண்டவன் உயிர் பொருள், ஆன்மா உயிர் பொருள். ஆணவம் என்பது உயிரற்ற பொருள், ஜட பொருள்னு சொல்றாங்க எல்லாருமே. நான் வந்து வள்ளலார் சொன்னது சொல்லலை, திருமந்திரர் சொன்னது எல்லாத்தையும் சொல்றேன். ஓகேங்களா? அப்ப ஜடப்பொருள். அப்ப இந்த ஜடப்பொருளினுடைய துன்பங்களை நீக்குவதற்காக ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, மாயை என்ற ஒரு சக்தியை கொடுக்குறார். அப்ப மாயை வந்து என்னால் எனக்கு மாயா சக்தி, மாயா சாயான்லாம் படுறாங்களா. மாயை என்பது அசுத்த மாயை, சுத்த மாயைன்னு ரெண்டு இருக்கு. நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு மாயை தேவை. மாயை இல்லாட்டினா அந்த உலகமே படைக்க முடியாது. இந்த உலகம் அடுத்தடுத்து ஜென்ரேஷன் ஆகுது. இன்னொரு மாயையை படைச்சு இப்போ நம்மளுக்கு அறிவு வரணும்னா நம்ம எங்கே போகணும்? ஸ்கூலுக்கு போகணும், கஷ்டப்படணும் இல்லைங்களா? அப்போ இந்த ஆன்மாவை நீக்கி, ஆன்மாவுடைய மலத்தை நீக்கி அதுக்கு அறிவு வரணும்னா படிக்கிறதுக்கு ஸ்கூல் வேணுன்ற மாதிரி மாயையை கொடுக்குது. அப்போ முதல் சிருஷ்டின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சிருஷ்டி ஆச்சு இல்லைங்களா? எப்போ சிருஷ்டி ஆச்சுன்னா பிக் பேங் தியரின்னு சொல்றாங்க. பிக் பேங் ஆச்சு, பெருவெடிப்பு நடந்துச்சு. பெருவெடிப்பு எங்க நடந்துச்சு? ஃபர்ஸ்ட் எதுவுமே இல்லை. ஒரு செயல் நடப்பதற்கு ஸ்பேஸ் வேணும். எங்க வெடிக்கிறதுக்கு இடம் வேணும்ல. இப்போ நான் பட்டாசு வாங்கி வச்சிருக்கேன், எந்த தெருவில் போய் வெடிக்கணும்னு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இந்த பிக் பேங் நடக்கிறதுக்கு இங்க ஸ்பேஸ் வேணும். ஸ்பேஸே இல்லை ஆரம்பத்தில். காலம் உருவானதுக்கு அப்புறமா தான் வெளி உருவாகும். அப்போ காலமே இல்லாத போது வெளி இல்லை. வெடிக்கிறதுக்கு பொருள் வேணும்ல, எதை போய் வெறும் காத்தையே வெடிக்கிறது? அப்போ பொருள் மாசு வேணும். அப்போ காலம் உருவாகாத போது, வெளி உருவாகாத போது மாசு இல்லை. மாசு இல்லாத போது அதை வெடிப்பதற்கு ஆற்றல் வேணும். ஆற்றலும் இல்லைன்றப்ப எங்க நடந்துச்சு பிக் பேங்? அப்போ இந்த உலகம் எங்கேருந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறப்ப இதுக்கு இறைவன் நம்மளுடைய ஹிந்து தர்மமும் இது முகமதியமும் சொல்லுது, கிறிஸ்தவமும் சொல்லுது, வேற வேற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அனாதியான காலத்துல இந்த ஆன்மாவுக்கு ஆணவ கண்மத்தை ஆணவத்தை நீக்குவதற்காக மாயை உட்புகுந்தது பிறகு ஃபர்ஸ்ட் சிருஷ்டியை கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே டிசைன் தான். இப்போ அந்த ஆணவ மலம் என்பது இயற்கையாக இருக்கிறப்ப அது கொழுப்பெடுத்து போய் சிலது முன்னால போய் சிலது பின்னால வருது. ஏன்னா இது ஆணவ மலங்கிறது உங்களை இயங்க வைக்கும். அது பண்றப்ப அதுக்கப்புறம் அதுல என்ன ஆகுதுன்னா, மாயை ஆணவமும் கண்மம் மாயையும் சேரும்போது அது கண்மம்ன்ற ஒன்றை உருவாக்குது. கண்மம்னா என்னன்னா இருவினைன்னு சொல்றாரு திருவள்ளுவர். என்ன சொல்றாருன்னா இருள் சேர் இருவினை. அப்ப இருவினைன்னா என்னது அப்படின்னா நல்லது.
தீயது.
அப்ப எது இருள் சேர்க்கும்? இருள் இரு இரு இருவினைன்னு சொல்றாரு. இருள் சேர் இருவினைன்னு சொல்றாரு. நீங்க செய்யக்கூடிய புண்ணியமும் உங்களுக்கு இருளைத்தான் சேர்க்கும், உங்களுடைய பாவமும் இருளைத்தான் சேர்க்கும். ரெண்டையுமே செய்யாம இருக்கணுங்கிறாரு.
எப்படி சார் நல்லதும் செய்யாம கெட்டதும் செய்யாம?
அதுதான் இறைவனுடைய பண்பு. அப்ப இறைவன் அப்படியே இருக்கிறார், ஆன்மாக்கள் எதையாச்சும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்ப இருள் சேர் இருவினைன்னு பண்றாரு இல்லைங்களா? அப்ப இப்படி பண்றப்ப அவங்க ஆணவத்தை போக்குவதற்காக மாயை வந்து அது கண்மமா மாறி என்னுடைய பிறப்புக்கு அது காரணமா மாறுது. இந்த விஷயங்கள் ஏன் நடக்குது அப்படின்னா எனக்கு அறிவு வளர்ப்பதற்காக இந்த இறைவன் கொடுக்குறார். ஏன்னா எனக்கு அறிவை டஸ்ன்னு இறைவன் நம்ம படத்துல காட்டுற மாதிரி இங்கேருந்து லைட்டெல்லாம் போய் செய்ய முடியாது. ஏன்னா இது வந்து சயின்ஸு, பியூர் சயின்ஸு. சயின்ஸுங்கிறது நான் சும்மா உங்களுக்கு வார்த்தைக்காக சொல்றேன், இதுக்கு பின்னால் ஒரு பெரிய சப்ஜெக்ட். அப்போ என்ன, ஆணவத்தை, ஆணவம் அனாதி. அதனால தான் பசு பதி பாசம் இருக்கிறதுலையே எந்த விலங்குனுடைய மலம் வந்து நம்மளுக்கு அருவருப்பு இல்லாதது அப்படின்னா மாடு, பசு.
மாடு
அதனாலதான் ஹிந்துல வந்து பசுன்னு சொல்றாங்க. பசுங்கிறது நம்ம, அதுக்கு வரக்கூடிய மலம் என்பது.
அது ஒரு தெய்வீகம், வீடெல்லாம் துடைக்கிறது.
அப்ப ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலம் என்பது தெய்வீகம் நிறைந்தது, இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் அதை நம்ம எரிச்சு, அதனுடைய சாணத்தை எரிச்சு என்ன செய்யறோம்னா மூன்று கீற்றுகளாக திருநீற்று வைக்கிறோம். ஏன்னா ஆணவம் கண்மம் மாயை எரிந்து வேறு ஆற்றலாக மாறினதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம்னா இறை கமலத்துல போய் அடக்கலாமாகும். அப்ப இங்க ப்ராசஸ் என்ன நடக்குது, உங்களுக்கு இறைவனுக்கும் ஒரு லிங்க்கு, உங்களை உய்விப்பதற்காக ஒரு ப்ராசஸ். இது எப்படி நடக்குது அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு செல்போன் வச்சிருக்கீங்க. இது செல்போன்ல இருந்து உங்களுக்கு உள்ள என்ன நடக்குது செல்போனுக்குள்ள அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராசஸர், மெமரி கார்டு அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு இருக்கு. இதுக்கு வெளியே என்ன நடக்குது? செல்போனுக்கு வெளியே டவர் போட்டு வச்சிருக்காங்க, டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்குது.
கவர் போட்டு வச்சிருக்கோம், டெம்பர் கிளாஸ் போட்டு வச்சிருக்கோம்.
அப்போ நம்மளும் ஒரு செல்போன் வச்சுக்கோங்களேன், எனக்கு தலைக்கு உள்ள இருந்து ஒரு உயிர் இயங்கிக்கிட்டு இருக்கு, எனக்காக தலைக்கு வெளியே ஒரு 10 அடிக்கு ஒரு உயிர் இயங்கிட்டு இருக்கு. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆதீதம்னு சொல்றாங்க.
அதுதான் தூரிய ஆதீதம்னு சொல்றாங்க. தூரிய ஆதீதம்னா இந்த இறைவன் நமக்கு என்னத்துக்காக இந்த ஆற்றலை கொடுக்குறான்றதுக்கான காரணம் அங்க இருக்கு. அதுக்கு அடுத்த காரணம் வந்து சுத்தம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சௌமானம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் திக்ராந்தம், அதிக்ராந்தம், பரவிந்து பரநாதம்னு சொல்றாங்க. இந்த பரவிந்து பரநாதம் வரைக்கும் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க செல்லுக்கும் அந்த டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டத்துக்கும் என்ன லிங்க் இருக்கு, என்ன இருக்கு அப்படின்னா சிம் கார்டு இருக்கு. சிம் கார்டு இல்லாட்டினா ஒர்க் ஆகாது.
ஃபோன் ஒர்க் ஆகாது.
அப்ப சிம் கார்டு மாதிரி நம்மளுக்குள்ள நாதம் விந்துன்னு ரெண்டு இருக்கு. இந்த நாதம் விந்து அங்கேயும் லிங்க்ல இருக்கும், இங்கேயும் லிங்க்ல இருக்கும். அந்த நாதம் விந்துக்கு அப்புறமா கீழே இறங்கினதுக்கு அப்புறம் மகேஸ்வரம், ஈஸ்வரம், அப்புறமா வந்து சுத்த வித்தைன்னு சொல்றாங்க. சுத்த வித்தைங்கிறது என்னன்னா நம்ம சொல்றோம்ல ருத்ரன், பிரம்மா, விஷ்ணு இவங்கெல்லாம் வந்து இது கீழே இருக்காங்க.
ஆமா.
அது ஆளுகள் இல்லை, ஓகேங்களா? இது இயங்குறதுக்கான தத்துவங்கள். நான் சொல்றேன், வரிசையா சொல்றேன். அப்ப இந்த மொத்தம் 18 நிலைகள், 18ல 2 போச்சுன்னா 16 நிலைகளும் நம்மளுடைய உயிர் இயங்குவதற்கான காரணங்களாக இருக்கிறது. காரியங்கள் பர்பஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த உயிர் எதுக்கு இங்க படைக்கப்பட்டது? நாம ரெண்டு பேரும் உட்காந்து இங்க வீடியோக்கு முன்னால பேசுறது தான் படைக்கப்பட்டிருக்கோமா? இல்ல. அப்ப இதுக்குள்ள ஒரு பெரிய ப்ராசஸ் நடக்குது. நம்ம அறிவை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அப்ப ஏதோ ஒரு அறிவு ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. இந்த ஆன்மாவுக்கு தேவைப்படுது அந்த அறிவு பண்ணிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அப்ப இந்த இயற்கை, இந்த படைப்பு எல்லாமே பர்பஸா நடக்குது. இதுல எதுவுமே நல்லதோ இல்ல.
கெட்டதும் கிடையாது.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா karma வினைன்னு சொல்லிட்டு இது ஏதோ தப்பு நடந்து போச்சு, இதை சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. சரி பண்றதுக்கு இல்லை, இது வந்து இறைவன் நம்மளை ரெடி பண்றதுக்காக அனுப்பிச்சிருக்கிறார். ஏன்னா இறைவன் நம்ம படைக்கல, இறைவன் நம்மளை படைக்கவே இல்லை. எங்க எந்த சான்றுகளும் இறைவன் படைச்சதுக்கான எந்த ஆன்மீகத்திலையும் சான்றுகள் கிடையாது. இறைவன் என்ன செய்யறாருன்னா, நான் எல்லாரும் ஒன்னா இருந்தோம், நீ நல்லா இல்லை, நீ போய் ரெடி ஆகிட்டு வான்னு சொல்லி ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அப்ப மேலே எதுக்கு போறோம்?
இப்ப நம்ம ரெடி ஆகி மேல போறோமா சார்?
நம்ம தான் மேலே தானே இருக்கிறோம், எங்க மேலே போறோம்? நீங்க திருப்பி சினிமா படம் மாதிரி யோசிக்க கூடாது இல்லைங்களா?
சார், ஏன்னா மக்களுடைய மனசு வந்து அந்த மாதிரி தான்.
ஆமா, மேலன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா, இது நான் வரிசையா சொல்றேன். அப்ப இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 16 நவநிலைகள், மேல் நவநிலை கீழ் நவநிலைன்னு சொல்றாங்க. இதுல இந்த பரநாதம், பரவிந்து, திக்ராந்தம், அதிக்ராந்தம், சௌமானம், சுத்தம், அதுக்கப்புறம் ஆதீதம், தூரியாதீதம், இதெல்லாமே வந்து நம்ம ஏன் படைக்கப்பட்டோம், நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன கனெக்டிவிட்டி, நம்ம உயிர் எங்கேருந்து வந்துச்சு, இதை ஏன் நடத்துதுன்றதுக்கான காரணங்கள் தத்துவங்களாக இருக்கு. நம்ம மண்டைக்குள்ள வந்தோடனே உயிர் எங்க இருக்கு, ஆத்மா எங்க இருக்கு, ஜீவன் எங்க இருக்குன்ற தன்மைகள் இருக்கு. அப்ப இந்த உயிர் இயங்குறதுக்கு என்ன வேணும்?
காத்து வேணும்.
ஓகே. அப்ப இது என்ன டெக்னிக்கலா பிரிக்கிறாங்க. இந்த உயிர் இயங்குவதற்கு மொத்தம் 36 தத்துவங்கள். அதுல 24 தத்துவங்கள் அப்படிங்கிறது பிரம்ம தத்துவம்னு சொல்றாங்க. பிரம்மா அப்படிங்கிறது நம்ம பிரம்மான்னு சொல்றோம் இல்லைங்களா, பிரம்மாங்கிறது ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு நம்ம உடம்புக்குள்ள இயங்கக்கூடிய ஒரு தத்துவம். இந்த உடம்பு வந்து படைக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னா பஞ்சேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் சொல்லுவாங்க. கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறமா வந்து தன்மாத்திரைகள், அப்புறம் பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறமா வந்து அந்த கரணம்னு சொல்லுவாங்க. அந்த கரணம் அப்படின்னா சித்தத்துலேருந்து ஆரம்பிச்சு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அப்போ சித்தம்ங்கிறது என்ன செய்யுது? அதுதான் ஆன்மாவுக்கு அடுத்த ஸ்டேஜ். அது என்ன செய்யுது அப்படின்னா, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதை அது என்ன பண்ணும், மெமரி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அனலைஸ்
அதுக்கு வேற எந்த சித்தம்ங்கிறது அறிவு, ஓகேங்களா? மெமரி பண்ணும். அதுக்கு யார் டேட்டா கொடுக்கறது அப்படின்னா புத்திங்கிற ஒன்று. புத்தி யார்கிட்ட இருந்து டேட்டா வாங்கினா மனசுட்ட இருந்து வாங்கும். மனசு வந்து யார்கிட்ட இருந்து டேட்டா வாங்கினா அது வந்து அந்த அஞ்ச ஞானேந்திரியங்களை இயக்குது. கண், நாக்கு, மூக்கு இதெல்லாம் வச்சு இந்த உலகத்தை அனுபவிக்குது. அனுபவிச்சு அந்த அனுபவங்களை ஃபுல்லாக கொண்டு போய் புத்திட்ட கொடுக்கும், மனசுட்ட கொடுக்கும். மனசு வந்து புத்திட்ட கொடுக்கும். புத்தி அனலைஸ் பண்ணி சித்தத்திட்ட கொடுத்துரும். சித்தம் யோசிச்சு யோசிச்சு அதை அறிவாக மாற்றிக்கிட்டே இருக்கும். இந்த அறிவெல்லாம் கொண்டு போய் ஆன்மாவுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இந்த ஆன்மா வந்து அறிவை பெற்று பெற்று இதெல்லாம் கடந்து வரணும். ஓகேங்களா? அப்போ இது கடந்து வர்றதுக்காக இந்த உலகம் என்ன செஞ்சுட்டு இருக்கு நம்மளுக்கு முன்னால? இதெல்லாம் பள்ளிக்கூடம். அப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கோனே தெரியாம கர்மாவை போக்குறேன், அதை போக்குறேன், இதை போக்குறேன், சித்தர் கோயிலுக்கு விளக்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு என்னத்தை சொல்றது இல்லைங்களா? அப்போ இது என்னன்னா நம்மளுக்கான ப்ராசஸ். இதை உங்களால கடந்து போகவே முடியாது.
முடியாது.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை மனம் சொல்லக்கூடிய வேலை மட்டும் தான் தெரியுது. மனசுக்கு பின்னால பெரிய ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு சிவன்னா ஏதோ சாமின்னு நினைக்கிறீங்க. இங்க இருக்கிறது சிவன்னு சொல்றாங்க. சிவனுக்குள்ள மொத்தம் 5 விஷயங்கள் இருக்கு. சிவனுக்கு என்ன சுத்த சிவ தத்துவம்னு சொல்லி டைப் பண்ணி பாருங்க. வித்தை, நாதம், பிந்து, மகேஸ்வரம், ஈஸ்வரம், சுத்த வித்தைன்னு போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து வித்யா தத்துவம்னு சர்ச் பண்ணி பாருங்க. விஷ்ணுனா யாருன்னு சர்ச் பண்ணி பாருங்க. காலம், நியதி, இது மாதிரி மொத்தம் 7. நம்ம புருஷன், மாயா இதெல்லாம் இருக்கும். அப்போ நம்மளாம் ஏன் இந்த கேள்வி வருது, ஏன் பேசுகிறோம், ஏன் ஏங்குறோம், நைட்டு தூங்குறப்ப ஏன் கனவு வருது, அந்த கனவை எப்படி நம்ம மெமரி பண்ணுறோம், இதெல்லாம் என்ன நடக்குதுன்றது ஒரு பெரிய சிஸ்டம். இதெல்லாம் அனலைஸ் பண்ணி இதை aanmeegam னு பேர் வச்சாங்க. அப்போ இது என்ன ப்ராசஸ்னா மொத்தத்துக்கு நாம் ஏதோ ஒரு சிக்கல்ல இருக்கிறோம் ஆதியிலிருந்தே, அனாதியிலிருந்தே. அந்த அனாதி சிக்கலை போக்குவதற்காக இறைவன்றவர் நமக்கு ஒரு பவர் கொடுத்தாரு. அந்த பவர் ப்ராசஸ் பண்ணி நாமளாகவே இந்த ஆன்மாவனுடைய ஆணவத்தை மலத்தை நீக்கி அறிவு பெற்று கடைசியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, நாம் பெரும் புருஷார்த்தம் 4. ஏம சித்தி. ஏம சித்தினா ஏமம்னா தங்கம், சித்தினா உடனே ஏம சித்தினோடனே இவங்க ஏதோ தங்கமாக்குற வேலை செய்கிறாங்க. இல்லை, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, பித்தளை வந்து களிம்பு ஏறும், தங்கத்துக்கு களிம்பு கிடையாது, துரிசு கிடையாது. அப்போ நம்ம பித்தளைன்ற ஒரு சிஸ்டத்துல இருந்து நம்ம தங்கத்துக்கு மாறுறோம், அது பேர் ஏம சித்தி. அடுத்து வந்து தத்துவ நிகிரகம்னு சொல்றாரு. அப்போ 36 தத்துவம்னு சொல்றாங்க, 6 6 கடந்து அப்படின்னு சொல்லி எல்லா சித்தர் பாட்டுலையும் இருக்கும். 36 தத்துவங்களை கடக்கிறது. அப்போ இந்த தத்துவங்களை கடந்து நிற்கிறது. கடந்து நிற்கிறதுனா என்ன? இப்போ ஒரு துன்பம் இருக்குது, அந்த துன்பத்தை கடந்து நிற்கிறதுனா என்ன அர்த்தம்? அந்த துன்பத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணி அது மறுபடியும் வந்தால் கூட அது ஒரு பெரிய விஷயமா இல்லை, உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பணம் கடன் வாங்குறீங்க, இல்லைன்னா கடன் கொடுக்குறீங்க, இல்லைன்னா சம்பாதிக்கிறீங்க, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, பிசினஸ் பிரச்சனையாகவே போயிருக்கு சார். பிரச்சனையாக இருக்கிறனால தான் அது ஒரு பிசினஸ் இல்லைங்களா? ஏன்னா ஊரில் கேம்பரா பண்ணுவான். அப்போ அதை கடக்கிற தன்மை இருக்கு இல்லையா, அந்த கடந்து போகக்கூடிய தன்மை. இப்போ 36 தத்துவங்களையும் கடந்து நிற்கிறது, அது வந்து தத்துவ நிகிரகம் செய்தல். ஓகேங்களா? அடுத்து வந்து கடவுள் நிலையறிந்து அம்மையமாதல்னு சொல்றாரு. அப்போ கடவுளுடைய நிலையை அறிந்து அந்த நிலையை அடைவது தான் நம்ம ஆன்மாவினுடைய இறுதி. அப்ப இந்த ஆன்மான்ற ஆற்றல் அழியாம கடவுள் நிலையறிந்து அம்மயமாகுது. இந்த இதுக்கு நடுவில் ப்ராசஸ் அது சும்மாலாம் ஆகாது, இதெல்லாம் நடந்தால் தான் ஆகும். அப்போ நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இது எங்கே நடக்குதுன்னா தத்துவத்தில் பிறப்பு தத்துவத்திலிருந்து ஆரம்பிக்குது. எப்படி ஆரம்பிக்குது? அது வெறுமனே இதுக்கு வந்து மொத்தம் 6 அறிவு இருக்குது. முதல் அறிவு தொடு அறிவு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அறிவுல நம்ம எங்கே பிறந்தோம் அப்படின்னா தாவரங்களாக பிறந்தோம். அந்த தொடு அறிவு முழுமையானதுக்கு பிறகு சுவை அறிவு வந்துச்சு. அப்போ சுவை அறிவு அப்படிங்கிறப்ப புழுலாம் இருக்குது, அதுக்கு வேற எதுவும் தெரியாது, தொட்டா சுருங்கிக்கும், எதையாச்சும் போய் தின்னுட்டு கிடக்கும். அதுக்கப்புறமா வந்து ஸ்மெல்லுக்கு தெரிய ஆரம்பிச்சு. இது மாதிரி ஒவ்வொன்றா தெரிஞ்சு நமக்கு மனம் என்ற அந்த கரணம் வரைக்கும் வந்துருச்சு. அப்போ இந்த இந்த விஷயத்தெல்லாம் நம்ம அனுபவிச்சு வரணும்னா எங்கேருந்து வரணும்? நம்ம முழுமையடைஞ்சு முழுமையடைஞ்சு வரோம். அப்போ மரம் வந்து அது முழுமையடைகிறது, தொடு உணர்வுனுடைய எண்டு வரைக்கும் போய் அனுபவிச்சு முடிச்சிருது. அப்போ அதுக்கு மேலே அதுக்கு அந்த உணர்வை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளும் அதே மாதிரி உணர்வுகளை கடந்து வந்துட்டே இருக்கிறோம். அப்போ இந்த பெரிய பாதை அப்படிங்கிறதுக்குமே இது ஒரு பெரிய டிராவல். இந்த டிராவலில் இன்னைக்கு எவனோ ஒருத்தர் யூடியூப்ல பேசுனான்றதுக்கு நம்ம வந்து karma கிர்மான்னு சொல்லக்கூடாது. இது வந்து அனுபவிச்சே ஆகணும். இதை வந்து யார் கொடுத்தது இந்த பரீட்சை அப்படின்னா, அப்போ என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, அப்போ இந்த இறைவன் நம்மளை உடம்பு படைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், நம்ம உடம்ப அவர் படைக்கலை, நம்மளை அவர் படைக்கலை, இதெல்லாம் நம்மளாவே உருவாக்கிக்கிட்டது. இப்போ இன்னைக்கு கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், இறைவன் இந்த பிரபஞ்சத்தையே prabanjam என்ற கடையை சாத்தி விட நினைத்து கொண்டிருக்கிறான், உயிர்கள் அனைத்தும் பேராசையால் பேரிரைச்சலுடன் இயங்கிக்கிட்டே இருக்கிறதுன்னு போட்டிருந்தேன். இந்த நம்மளுடைய ஆசையினால தான் இந்த உலகம் இயங்கிருக்கு. காரணம் என்ன, இந்த ஆசையினால தான் அறிவு வளரும். அப்போ இந்த இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ராசஸ் அப்படியே அறிவாகி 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 ஒரு காலத்தில் எல்லாருமே அந்த அறிவு நிலையை கடந்ததுக்கு அப்புறமா இறைவன் ஆவாங்க. அப்போ இந்த ப்ராசஸ் எதுக்கு நடக்குதுன்னா, இறைவனாக நம்ம மாறுவதற்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆன்மா வந்து ஆன்மாவுக்கு இறைவன் கொடுத்த பரிசு. இந்த அறிவை கடக்காம உன்னால அடைய முடியாது. இறைவன் அப்படி பண்றதா இருந்தா என்னைக்கு பண்ணியிருக்கணும்? முதல் நாளே பண்ணி அதனால முடியாது. ஏன்னா இந்த அறிவு உங்களுக்கு தான், நீங்களாகவே தான் அது சரி செய்யணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய கூப்பிட்டு வச்சு அந்த குழந்தைக்கு ஒன்று சொல்லி உட்கார வச்சிருக்கிறீங்க, திருப்பி அந்த குழந்தை என்ன செய்யும்? இந்த பக்கம் நம்ம திரும்புறதுக்குள்ள ஓடி போயிடும் சாக்கடைக்கு இல்லைங்களா? அது மாதிரி ஆன்மாக்கள் ஓடி ஓடி போயிடும் இறைவன் செஞ்சா. ஆன்மாவாக உணர்ந்து வந்து நம்ம பக்கத்தில் உட்காந்துருந்துச்சுன்னா அந்த உணர்வை கொடுப்பதற்காக இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியே உட்கார்ந்து
இந்த ப்ராசஸை பற்றி அறிவு இல்லாமல் எதையாச்சும் பேசக்கூடாது. அப்போ இது இது நம்ம கடந்து போகிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அனுபவித்து கடப்பது, அறிவை மேம்படுத்துவது. அப்போ என்ன சொல்கிறாங்க வள்ளலார் மருத்துவங்க எல்லாருமே, இது ஒரு உஷ்ணத்தால் அந்த அறிவு வளர்ச்சி அடையுது. அந்த உஷ்ணம் வந்து சிலர் தியானம் பண்ணுறாங்க, சிலர் அன்பை வெளிப்படுத்துகிறாங்க, சிலர் வந்து இந்த அறிவை வளர்க்குறதுக்காக ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ அறிவு வளர்ச்சி என்பது நம்மளுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு சூடு, உஷ்ணம். இந்த உஷ்ணம் அதிகமாக அதிகமாக அறிவு விருத்தியாக விருத்தியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவோம் நம்ம. இப்போ ஒரு பெரிய ஒரு ஞானி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்றதுக்கும் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. காரணம் என்னன்னா, அவர் அதை கடந்துட்டார், அதுக்குள்ள அவர் மாட்டிக்க மாட்டார், அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவார். அந்த மாதிரி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு தூக்கத்தில் எப்படி கனவு வருதுன்னு தெரியாது, தூக்கம் எப்படி வருதுன்னு தெரியாது இல்லைங்களா? நீங்கள் வேணா இன்னைக்கு நைட்டு வேணா வீடியோ பார்க்குறவங்கலாம் ஒரு 10 நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னால் எதுக்கு தூங்குறோம், நம்ம எப்படி தூங்குறோம்னு உட்காந்து உங்களை நீங்கள் கவனிங்க. ஊர்க்கதையெல்லாம் உங்களை யூடியூப்லாம் பார்க்க தேவையில்லை, உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய யூடியூப்பை பாருங்கள். ஃபஸ்ட்டு கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறீங்களா, எப்படி தூங்குறோம், என்ன செகண்டில் தூங்குறோம், தூங்குறப்ப நம்மளுக்குள்ள என்ன நடக்குது, அந்த ஒரு செகண்ட் என்ன நடந்ததுனால நம்ம தூங்கிட்டோம்.
என்ன நடந்ததுனால சார்?
அது நீங்கள் தான் பார்க்கணும். எனக்கிட்ட அதை தான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு மட்டுமே அனுபவ பொருளாக மாறும். அப்போ தூங்குனதுக்கு அப்புறமா நம்மளுக்குள்ள என்ன நடக்குது, யார் முழிச்சுக்கிட்டு இருக்கா?
தூங்குனதுக்கு அப்புறம் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
அது அப்போ உங்களுக்கு தூங்குறதுக்கு அப்புறமா வர கனவுலாம் நினைவுல இருக்கு இல்லையா?
கனவு நினைவுல இருக்கு
ஒரே சத்தமா இருந்துச்சு நைட்டெல்லாம், நாயா குலைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்றீங்க. எப்படி சொல்றீங்க? அப்போ இதெல்லாம் யார் மெமரி பண்றா? ரெக்கார்ட் பண்றது சித்தம். இது எப்பவுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது ரெக்கார்ட் பண்ணும், ரீவைண்ட் பண்ணி பார்க்கும், எல்லாமே பண்ணும். ஓகேங்களா? அப்போ இது ஏன் நடக்குது, இந்த புத்தி என்ன நடக்குது, இதெல்லாம் ஏன் நடக்குது, நம்ம அறிவா எப்போ மாத்துறதுன்ற கேள்வி. அப்போ இது வந்து aanmeegam என்பது இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடியிறது. இதுக்குள்ளே நடக்கக்கூடிய ப்ராசஸ் எதையுமே நம்மளுக்கு புரியாததுனால என்ன செய்யறோம்னா போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு ஈஸியாக முடிச்சிடுறோம் வேலையை. அப்போ karma குருமா இது மாதிரி எதுவுமே கிடையாது. இதெல்லாம் ஏன் அனுபவிக்கிறோம்னா நாம் செய்த ஆதியில் செய்த ஏதோ ஒரு தவறுகளை சரி செய்து கொண்டிருக்கிறோம்.
சார். அப்ப karma அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. நம்ம செஞ்ச தவறுல இருந்து மீண்டு வர அது கொடுக்குற ஒரு வாய்ப்பு.
தவறுலேருந்து மீண்டு தவறுன்னு கூட சொல்ல தேவையில்லைங்க. நம்மளுடைய ப்ராசஸ், நம்ம வந்து பரீட்சையில் இருக்கிறோம். நம்ம 12th படிக்கிறது தவறு இல்லை. 12th படிக்கிறது அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக. நம்ம இப்போ பரீட்சைக்காகவும் படிப்பு தன்மையில இருக்கிறோம். இது வந்து நம்மளுக்கான அனுபவ படிப்பு. இந்த அனுபவ படிப்பை கடந்து வராமல் உங்களால் மீடேற முடியாது, கரையேற முடியாது. அப்போ நீங்கள் ஒரு 4 தத்துவங்களை கடக்கணும்னா அவர் என்ன சொல்றாரு வள்ளலார்? ஜீவ ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்னு சொல்லி 4ஆ பிரிக்கிறார். அப்போ இந்த பிரம்ம தத்துவங்கள், சிவ தத்துவங்கள் என்பது கடவுள் கிடையாது, நம்மளுக்குள்ள இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல். அப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஆற்றல்களாகத்தான் இருக்கு. இந்த ஆற்றல்களுக்கு இறைவன் பேர் வச்சுக்கிறாங்க இந்து மதத்துல. எல்லா கடவுள்களையும் வச்சிருக்கிறாங்களே தவிர இதை வந்து நான் பேர் வச்சு புரிய வைக்க முடியாது நம்மள்ட்ட. இப்போ என்கிட்டே ஒருத்தர் கேட்பாரு, உங்களுக்கு என்ன சயின்ஸ் தெரியும்? என்கிட்ட கேட்குறவர், சயின்ஸ் என்ன தெரியும்? வள்ளலார் வந்து காத்தா எப்படி போனாரு, எப்படி உடம்பு காத்தா மாறும் அப்படின்னு நம்மளால என்ன செய்வாங்கன்னா பஞ்சபூத தத்துவம் அப்படியே உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஊற்றுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, குவாண்டம் ஃபிசிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, குவாண்டம் மெக்கானிசம்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் போயிட்டு குவாண்டம் மெக்கானிசம்ல வேவ் அண்டு பார்ட்டிக்கல் டுவாலிட்டின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை படிக்க அது வந்து என்னன்னா ஒரு பொருள் வேவாகவும் இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு அது பார்ட்டிகலாகவும் மாறும், பார்ட்டிக்கல் திடீர்னு வேவாகவும் மாறிடும்னு சொல்லி குவாண்டம் தெளிவை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இதை வச்சு தான் நம்மளுடைய குவாண்டம் சிஸ்டம் எல்லாமே, மெக்கானிசம் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஆதி காலத்திலே சிற்றணு வடிவுடன்னு சொல்லி வள்ளலார் பிரித்து எழுதிட்டார். அப்ப இங்க இருக்கக்கூடியதை ஒருத்தவங்க ஒரு சாரார் மறுத்து அதுக்கு ஒரு கதை சொல்றாங்க. அதை மறுக்கிறதுக்காக அப்போ வள்ளலார் போனார், பட்டினத்தார் போனார், இவங்கெல்லாம் எப்படி போனாங்கன்னா பஞ்சபூதங்களை தன்னுடைய இதில் அடக்கி இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்க ஒரு உருட்டு. அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே அறிவியலினுடைய அறிவியல் நான் சொல்றது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இது வந்து ஒரு சிஸ்டத்தில் இயங்கிட்டு இருக்கு. அந்த சிஸ்டத்தை புடிச்சுக்கிட்டவங்களுக்கு புரியும். அப்போ சிஸ்டத்தை புரிச்சுக்கிட்டவங்களுக்கு இங்கே வந்து சிவன் வெளியே இருக்காரு, பிரம்மா வெளியே இருக்கிறாரு, சிவன் வெளியே இருக்காரு. நம்மளுக்குள்ள இயங்கிட்டு இருக்கக்கூடிய தத்துவங்கள் தான். நம்மளுடைய மனம்ங்கிறது பிரம்மம், நம்மளுடைய சித்தம்ங்கிறது பிரம்மம், கண்ணு பிரம்மம், காது பிரம்மம், இதெல்லாம் பிரம்மனுடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னா என்ன அர்த்தம்னா இது ஒரு சிஸ்டம் பேர்.
அப்போ இந்த சிஸ்டம் இயங்கிட்டு இருக்கு. அப்போ பிரம்மா கோயிலுக்கு ஏன் போகிற? கண்ணே பிரம்மா தான் இல்லைங்களா? மனமே பிரம்மா தான். நம்மளுக்கு கூடிய ஒவ்வொரு ஆற்றலும் ஒவ்வொரு சக்திகளுக்குள்ள இயங்கிருக்கு. இந்த இதெல்லாம் சேர்க்கிறப்போ நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை உள்கடந்து உள் உணர்வு அப்படின்னா இதெல்லாம் தான் இயங்கிட்டு இருக்குன்றதை உணரணும். அப்போ இதுலயே இன்னும் நிறைய பேசலாம். உங்களுக்கும் எனக்கும் காமனாக எந்த சிஸ்டம் இருக்கு? எனக்குள்ளே இயங்கிட்டு இருக்கக்கூடிய சிஸ்டம் உங்களுக்குள்ளேயும் காமனாக ஒன்று இருக்கு. உங்களுக்கு எனக்கு எது வேறுபடுது, உங்களுக்கு ஏன் வேறுபடுச்சு, எனக்கு ஏன் வேறுபடுச்சுன்னு சொல்லி இதுக்கு நிறைய காரணங்கள். இதை உட்காந்து பேசினா ஒரு நாள் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலான விஷயம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஏதோ ஒரு நாளிதழை படிச்சுட்டு ஆன்மீகத்தை புரிஞ்சுக்க முடியாது, ஒரு புத்தகத்தை படித்தாலும் புரிஞ்சுக்க முடியாது.
கண்டிப்பா
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, ஏதாவது ஒரு ஆச்சரியன் உதவியுடன் உனது மூன்றாம் கண்ணை திறந்து கொள், அதன் பிறகு எல்லாம் உனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுங்கிறார். மூன்றாம் கண்ணுனா உட்காந்துக்கிட்டு இந்த இடத்துல கை வச்சலாம் இல்லை, அறிவு கண்ணை திறந்துக்க. பேசிக்காக ஒரு விஷயத்தை படிச்சா புரியணும் இல்லைங்களா? சரிதான் இல்லைங்களா? படிச்சா புரியணும். அப்போ ஆதி தொட்டு அப்படின்னா அனாதி தொட்டு அப்படின்னா பிக் பேங் தியரியை பற்றி எவனுக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறது இல்லைங்களா? அப்போ அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அறிவை வளர்க்கணும், அதுக்கப்புறமா தான் புரியும். அப்போ கர்மாங்கிறதோ இந்த வினைங்கிறதோ துன்பங்கிறதோ எதுவுமே இங்கே இல்லை. எல்லாமே இங்கே நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்காக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம். அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இது மேலே எல்லாத்து மேலேயும் சந்தோஷமா. அப்போ ஒரு தப்பு நடந்தாலும் அது மேலே ஹாப்பியாகவே நம்ம பார்ப்போம். அப்போ எப்போ புரியுது நம்மளுக்கு விருப்பு வெறுப்பு எப்போ நீங்குது அப்படின்னா, அது என்னன்றதை உண்மை புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் விருப்பு வெறுப்பு நீங்குது. அதை பற்றி தெரியாதப்ப நம்ம என்ன செய்வோம்? அப்போ ஒரு குழந்தை வந்து ஏதோ ஒன்று உருட்டிட்டு வந்து நிற்கிது, அது அசிங்கமாக வந்து நிற்கிதுன்றப்ப நம்மளுக்கு அது புரியாதனால திட்டுறோம். அந்த குழந்தைய பற்றி தெரிஞ்சிச்சுன்னா அது சந்தோஷமா என்ன செய்வோம், பாரு பிள்ளை எப்படி செஞ்சுட்டு வந்திருக்குன்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். இப்போ karma கிருமான்னு போட்டு ரொம்ப போட்டு மக்கள் கஷ்டப்பட வேணாம். ரொம்ப அப்படி புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் திருப்பி பழைய அந்த நாளிதழில் ஆன்மீகத்தை படிக்கிறதை நிறுத்திட்டு எல்லாமே பகவத்கீதையை வாங்கி வச்சு படிங்க. சார் நான் வந்து முஸ்லீம் சார் அப்படின்னா குரானை ஒழுங்காக படி, அதுலேயே இருக்குது. கிறிஸ்துவன் பைபிளை திருப்பி திருப்பி படி, நான் சொல்கிறதெல்லாம் அதில் இருக்குது. அப்போ உங்களுக்கான மத நூல்கள், நான் வந்து மதத்தை பரப்புறதுக்கு வரல, ஓகேங்களா? மார்க்க நூல்களை எல்லா உண்மைகளையும் சொல்லுது. அதை விட்டுட்டு பகவத்கீதையில எந்த கோயிலையும் போய் விளக்கத்தை சொல்லலை. ஆனால் இந்துக்கள் எல்லாருமே விளக்கத்து விளக்கத்துன்னு எல்லா ஜோசிகாரன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ எவன் முட்டாள்ன்றது கேள்வி இருக்கு. உங்களுக்கு மதத்தை பற்றியோ இறைவனை பற்றியோ ஆன்மீகத்தை பற்றியோ தெரியணும்னா உங்களுக்கான நூல் எதுன்றதை பாருங்க. பகவத்கீதை தான் இருக்குன்ற பகவத்கீதை படிங்க. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கு. அப்போ இந்த ஜீவன் எப்படி இயங்குது, இறைவன் எப்படி இருக்காரு, பரமாத்மா எங்கேருந்து வந்தாருன்னு அதில் படிப்படியாக 18 அத்தியாயங்கள்லையும் கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன்ட்ட கிருஷ்ணன் தெளிவாக சொல்றாரு. அப்போ நான் சொல்றது எல்லாம் பகவத்கீதையில இருக்கு. நீங்கள் போய் படிங்க. aanmeegam karma கிருமான்னு யாரும் எதை பற்றி உருட்ட மாட்டீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பீங்க. இவ்வளோதான் சப்ஜெக்ட். ஓகேங்களா?
சார், இந்த நேர்காணல் துவங்கும் போது karma அப்படிங்கிற விஷயத்தை பத்தின பார்வை வந்து என்னுடைய பார்வையே வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது karma அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் தான். அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு செய்தியவே நீங்க எங்ககிட்ட பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுமே வந்து karma அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பயப்படாம நம்முடைய வாழ்க்கை நல்ல விதமா போயிட்டு இருக்கு, இனியும் அது நல்ல விதமா போக இதை எப்படி சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார். உங்களுடைய இந்த அரிய தகவலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.